Welcome to Pudhuponnu Samayalarai. இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான சுவையான மாதுளை டீ தாங்க பார்க்க போகிறோம். மாதுளை பழத்தை வச்சுல அதோட தோலை தூக்கி போட்டுடுவோம். அதை வச்சு சூப்பரான ஒரு டீ போட போகிறோம். வாங்க அதை எப்படி போடுறது வீடியோக்குள்ளே பார்க்கலாம். 2 கிளாஸ் அளவுக்கு நல்லா தண்ணி வச்சுக்கணும். தண்ணி வந்து 1 கிளாஸ் ஆகிற அளவுக்கு வச்சுக்கணும். அதனால தான் 2 கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கோம். இப்போ தண்ணி நல்லாவே கொதிக்கட்டும். தண்ணி கொதிச்ச போது நல்லா மாதுளைப்பழம், ஒரு மாதுளைப்பழோட தோல் ஃபுல்லாக எடுத்து வச்சுருக்கேன். அதை ஃபுல்லாக நம்ம வந்து தண்ணியில் போட்டுக்க வேண்டியது தான். மாதுளைப்பழ தோல் மட்டும் போட்டு நம்ம டீ குடித்தா அது கசப்பாக இருக்கும், குடிக்கவும் பிடிக்காது, ஒரு மாதிரி நல்லா இருக்காது. அதனால் கொஞ்சம் போல் இஞ்சி நல்லா வந்து துருவி கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து அது கூடவே வந்து சோம்பு வந்து ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு போட்டுக்கலாம். ஒரு ஏலக்காய் வந்து போட்டுக்க வேண்டியதாக சின்னதாக எடுத்து போட்டுக்கலாம். அதையுமே தட்டி போட்டிங்கன்னா வாசனையாக இருக்கும். ஒரு சுருள் பட்டை வந்து சின்னதாக எடுத்து போட்டு ரெண்டே ரெண்டு கிராம்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் போல் வந்து மிளகு வந்து போட்டுக்க வேண்டியதுதான். இதெல்லாம் போட்டு நல்லாவே கொதிக்கட்டும். என்னடா டீ வந்து டீன்னு சொல்கிறீங்க இப்படி போடுறீங்களேன்னு சொல்லலாம். இது வந்து இப்படி குடித்தா பிடிக்காது. அதனால் இதெல்லாம் போட்டு குடிக்கும்போது கொஞ்சம் மணமாக இருக்கும். கொஞ்சம் போல் புதினா இலைகள்லாம் போட்டுக்கோங்க. இப்போ நல்லாவே வந்து கொதிக்க ஆரம்பிச்சிடும். நம்ம வந்து இது டீன்னு தான் நினைப்போம். ஆனால் இது வந்து உடம்புக்கு அவ்வளோ நல்லது. பெண்களுக்கு பார்த்தா மாதவிடாய் காலத்தில் ரொம்ப வந்து வலியாக இருக்கும். அப்போ இந்த மாதிரி கஷாயம் வச்சு குடிக்கும்போது அவங்களுக்கு ரொம்ப ரிலீஃபாகவே இருக்கும். அடிக்கடி இந்த மாதிரி வந்து வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி போட்டு குடிக்கலாம். நான் வந்து பனங்கற்கண்டு தான் எடுத்திருக்கேன். வெல்லம் என்ன வேணால் போட்டுக்கலாம். பனங்கற்கண்டு வந்து ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கும், அதனால் வந்து போட்டிருக்கேன். மாதுளைப்பழ தோல் தான் நம்ம நினைப்போம். ஆனால் கேன்சருக்கே இது கொஞ்சம் சிறந்த ஒரு மருந்தாக இருக்குது. கேன்சரை வந்து நம்மளை வரவிடாமல் தடுக்கும். அதுவும் இல்லாமல் நம்ம முகத்தை வந்து பளபளப்பாக வச்சுக்கும். வறட்டு இரும்பலாக இருந்தாலும் ரொம்பவே வந்து நல்லாவும் வச்சுக்கும். இந்த மாதிரி மூடி போட்டு கொஞ்சம் நேரம் கழித்து வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ வந்து ஒரு கிளாஸில் கொஞ்சம் போல் புதினா இலைகள், கொஞ்சம் போல் வந்து எலுமிச்சைப்பழ சாறு வந்து எடுத்துக்கலாம். நம்மளுக்கு வந்து ரொம்ப அது ஒரு மாதிரி குடித்தா பிடிக்காது. அதனால் இந்த மாதிரிலாம் பண்ணி குடிக்கும்போது நம்ம குடிச்சிடுவோம். ஒன்று வந்து குடிக்க பிடிக்கலாம், ஆற வச்சு நல்லா வந்து குடிச்சிடலாம். கொஞ்சம் போல் லெமன் துண்டுலாம் போட்டுட்டு தேன் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேன் விட்டு அதுக்கப்புறமா வந்து நீங்கள் அந்த வடிகட்டி வச்சுருக்க டீ எடுத்து ஊற்றிக்கலாம். கஷாயமாக போட்டு குடிக்க பிடிக்காதவங்க இந்த மாதிரி டீ மாதிரி போட்டு குடிக்கலாம். வெறும் அந்த சாறை மட்டும் எடுத்து குடிக்காமல் இந்த மாதிரி குடிக்கும்போது ஒரு வாசனையாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும், உடம்புக்கு அவ்வளோ ஆரோக்கியம். நான் இதில் இதோட மருத்துவ குணங்கள் கொஞ்சம் தான் சொல்லியிருக்கேன். ஆனால் நிறைய சொல்லலாம். இந்த ஷார்ட்ஸ்லேயே போடலாம். இதோட மருத்துவ குணங்கள்லாம் சொல்ல முடியாதனால வந்து நான் வீடியோவாக போட்டிருக்கேன். இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்து வாரத்தில் 2 வாட்டி கம்பல்சரி இந்த மாதிரி குடிச்சிங்கன்னா வயிறு வலிக்காது. நம்ம உடம்புல இருக்க அந்த பூச்சிகள் அது எல்லாமே சரியாயிடும். கல்லீரல் கூட அவ்வளோ நல்லது வந்து இந்த டீ. என் சேனல் ரொம்ப பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கன் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ சந்திக்கும் வரை உங்களை இந்த வீடியோ போய் தீபா விஸ்வநாதன். நன்றி, வணக்கம்.